திருச்சிற்றம்பலம். எம்மிறை ஈசனின் அருவுருவ வடிவமாகிய சிவலிங்கம் அதை பிரதிட்டை செய்து வழிபடுபவர்களைப் பொறுத்து பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படும். தானே தோன்றிய லிங்கம் சுயம்புலிங்கம். ஈசனின் இடபாக முறையும் சக்தியால் வழிபடப்பட்ட லிங்கம் தேவிலிங்கம். ஆனை முகத்தவராலும் ஆறு முகத்தவராலும் வழிபடப்பட்ட லிங்கம் காணலிங்கம். மும்மூர்த்திகள் வழிபட்ட லிங்கம் தெய்வீக லிங்கம். அகத்தியரால் வழிபடப்பட்ட லிங்கம் ஆரிட லிங்கம். தேவர்கள் பூசை செய்து வழிபட்ட லிங்கம் தெய்வீக லிங்கம். மனிதர்கள் பிரதிட்டை செய்து வழிபட்ட லிங்கம் மானுட லிங்கம். அரக்கர்களால் பூசை செய்து வழிபடப்பட்ட லிங்கம் ராட்சத லிங்கம். இன்று நாம் காண இருப்பது கார்த்திகாசுரன் என்னும் அசுரன் வழிபட்ட திருத்தலம். திருத்துறைப்பூண்டியிலிருந்து தொண்டியக்காடு சாலை வழியே சென்றால் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் இத்தலம் அமைந்துள்ளது. திரு இடும்பாவனம் கோயிலில் இருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இது உள்ளது. சிறிய கிராமம். கோயிலுக்கு செல்ல வழிகாட்டும் பலகை நம்மை கோயிலுக்கு இட்டுச் செல்கிறது. இவ்வளவு தொலைவில் இருக்கும் இந்த கோயிலை திரு ஞானசம்பந்த சுவாமிகள் தேடி வந்து வழிபட்டிருக்கிறார் என்றால் இதன் சிறப்பை அவ்வளவு எளிதில் என்னால் சொல்லிவிட முடியுமா? ராசகோபுரத்திற்கு வெளியிலேயே பலிபீடமும் நந்தியும் அமைந்துள்ளது. கோயிலுக்கு இடதுபுறம் கற்பகநாதர் திருக்குளம் அமைந்துள்ளது. 3 நிலைகளை கொண்ட ராசகோபுரம் தாண்டியதும் முதலாம் திருச்சுற்று. இந்த முதலாம் திருச்சுற்று கருவறையை ஒட்டியே அமைந்துள்ளது. கருவறையின் வெளிப்புற தேவக்கோட்டத்தில் நர்த்தன கணபதியும் ஆலமர் செல்வரும் அருட்காட்சி தருகிறார்கள். கருவறையின் பின்புறம் லிங்கோத்பவர் சிற்பம் அமைக்கப்பட்டுள்ளது. நால்வர் பெருமக்களோடு கணபதி, வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான், கஜலட்சுமி, அத்துடன் சில லிங்க திருமேனிகளை சேர்த்து ஒரே சன்னதியில் அமைத்துள்ளார்கள்.
கருவறை சோழர்கால கட்டடப்பாணியில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆரவாரமில்லாத அமைதியானதொரு சூழலில் கோயில் அமைந்துள்ளது. இறைவனுக்கு இடதுபுறம் தெற்கு நோக்கி காட்சி தருகிறாள் அன்னை. இங்கு அருள் புரியும் அன்னையின் திருப்பெயர் மங்களநாயகி பாலசுந்தரி அம்மன். கார்த்திகாசுரன் என்னும் அரக்கன் தான் வேண்டும் போதெல்லாம் கற்பக விருட்சம் போல வரங்களை அள்ளித்தந்த இறைவனுக்கு கோயில் கட்டி வழிபாடு செய்தான். அதனால் இத்தல இறைவனுக்கு கற்பகநாதர் என்று பெயர். அரக்கனால் பிரதிட்டை செய்யப்பட்டு வழிபட்ட இந்த லிங்கம் ராட்சத லிங்கம். இது இக்கோயில் பற்றி தல புராணம் சொல்லும் செய்தி. பக்தர்கள் வேண்டியவாறு வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் இறைவனின் திருப்பெயர் கற்பகநாதர். என்ன ஒரு பொருத்தமான பெயர் இறைவனுக்கு. சிவலிங்கம் 8 பட்டை கொண்ட அமைப்பில் அமைக்கப்பட்டுள்ளது. 8 பட்டைகள் கொண்ட லிங்கம் அட்டதாரா எனப்படும். நிலம், நீர், காற்று, தீ, ஆகாயம் எனும் பஞ்சபூதங்களோடு சூரியன், சந்திரன், ஆன்மா ஆகியவற்றை இது குறிக்கும். திரு ஞானசம்பந்த சுவாமிகள் இத்தலத்தில் உள்ள இறைவனை போற்றி பாடிய திருப்பதிகம் முதலாம் திருமுறையில் 17வது பாடலாக வருகிறது. திருச்சிற்றம்பலம். பொடிகொன்மேனி வெண்ணூலினர் தோளினர் புலியுரி அதழாடை கொடிகொள்ளேற்றினர் மணிகினி நனவரு குறைகள் சிலம்பார்க்க கடிகொள் பூம்பொழில் சூழ்தரு கடிக்குள துறையும் கற்பகத்தை தம் முடிகள் சாய்த்தடி வீழ்தரும் அடியரை முன்வினை மூடாவே. இப்பாடலின் பொருள், திருநீறு பூசிய மேனியரும் வெண்ணூல் பூண்டவரும் புலித்தோல் அணிந்தவரும் விடைக்கொடியை உடையவரும் காலிற்கட்டிய மணிகள் கிணின் கிணின் என்று ஒலிக்கவும் சிலம்புகழல் ஆர்க்கவும் வருபவருமாகிய பொழில் சூழ்ந்த கடிக்குளத்துறையும் கற்பகநாதரை தம் முடிவீழ்ந்து அடிபணியும் அடியவரை முன் வினைகள் சூழ்ந்து வருத்தாது. திருக்கடிக்குளத்துக்கு கிழக்கே 2 கிலோமீட்டர் தொலைவில் துளசியாப்பட்டினம் என்ற ஊர் உள்ளது. இங்கே ஔவையாருக்கு ஒரு கோயில் அமைந்துள்ளது. கொல்லன் திடல் என்ற இடத்தில் ஔவையார் தங்கியிருந்ததை நினைவுபடுத்தும் விதமாக தஞ்சையை ஆண்ட துலகாஜி மன்னரால் இக்கோயில் கட்டப்பட்டது. கற்பகநாதரின் திருவருள் உங்கள் வாழ்வில் வளம் சேர்க்கட்டும்.